மரியாதைக்குரிய மோடி அவர்கள் தமிழகத்தை வஞ்சிக்கிறார் வஞ்சிக்கிறார் வஞ்சிக்கிறார்னு சொல்லிட்டு இருந்தார் முதலமைச்சர். இன்னைக்கு கீழடியில 11வது அகழ்வாராய்ச்சிக்கு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு ஏற்கனவே நிதி ஒதுக்குனது மரியாதைக்குரிய பாரத பிரதமர் தான். அதனால தமிழக முதலமைச்சர் இனிமேல் தமிழகத்தின் தொன்மையை கொண்டு வருவதில் மோடி எதிர்க்கிறார் என்ற வார்த்தையை சொல்லக்கூடாது என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி இன்னைக்கு கள் இறக்குவதை கைத்தொழிலாக சேர்த்திருக்கிறார் மரியாதைக்குரிய மோடி அவர்கள். இது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? 6வது தொழில், 138 தொழில் கை தொழிலாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. இதுல கள் இறக்குவது, அதுக்கு ஒரு கார்டு கொடுக்கறாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில இருந்து முதல் கார்டு வாங்கப்பட்டு இருக்கிறது. அதனால இன்றைய காலகட்டத்துல மரியாதைக்குரிய மோடி அவர்கள் தமிழை பற்றி பேசுகிறார், தமிழ்நாட்டை பற்றி பேசுகிறார். தமிழை வஞ்சிப்பது ஸ்டாலின் அவர்கள் தான். 1000 ரூபாய் கொடுத்தா பெண்களுக்கு போதும்னு நினைக்கிறாங்க. ஆனா சுயசார்பாளர்களாக பெண்களை வளர வேண்டும் என்று மோடி நினைக்கிறார். அதனால மோடி அவர்களுக்கு பெண்கள் சார்பில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேடம் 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 ஒரே ஒரு சட்டசபை தேர்தல் கூட்டணி தொடர்பாக.
இல்ல, கூட்டணி தொடர்பாக நேற்று நான் அண்ணன் எடப்பாடியார் அவரோடு நிகழ்ச்சியில கலந்து கொண்டேன். பாஜக அதிமுக கூட்டணி வலுவாக இருக்கிறது. நிச்சயமாக திமுகவை வீட்டுக்கு அனுப்புவதற்கு இந்த கூட்டணி பலமாக இருக்கிறது. நிச்சயமாக வெற்றி பெறுவோம். மேலும் பல கட்சிகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனா மற்ற கட்சிகள் வரலன்றதுக்காக நாங்க பலமா இல்லைன்னு இல்ல, நிச்சயமாக நாங்கள் பலம் பொருந்தியவர்களாக இருக்கிறோம்.